சிவான்னு சொல்றோம் இவன் உடல் அவனே ஒரு தாய் தந்தை இல்லை சின்ன வயசு இல்லை முதுமை இல்லை சமாதி இல்லை வெறும் ஏதோ ஒரு டைம்ல வந்தா அங்கே இருந்தா அதுக்கப்புறம் இல்லை அதுல கூட நடுவுடல எங்கேயோ போயிடுவான் ஒரு ஒரு தடவை வந்தப்ப ரொம்ப அழகா இருக்கா பார்க்கறதுக்கு இன்னொரு தடவை வந்தப்ப கொஞ்சம் அசிங்கமா இருப்பான் இப்படி எல்லாமே நம்ம இதுல சொல்லிருக்குது இது பலவிதமா நாம் இது பார்க்க முடியும் பார்த்தா இந்த யாருக்கு இந்த ஆதியோகின்னு சொல்லுவோ இல்ல இந்த சிவான்னு சொல்லுவோம் அவனு இந்த பூமியில பிறந்த உயிர் இல்லைன்றது நமக்கு தெரியுது நம்ம புராணத்தில் எல்லாமே அவனுக்கு சும்மாவே நேராகவே சொல்றாங்க எக்ஷஸ்வரூபான்னு அப்படின்னா வேற எங்கேருந்தோ வந்து இங்க அவனுடைய உடல் மனிதர் கூட தொடர்பைக்கிறதுக்காக அவன் மட்டும் மனிதனுடைய உடல் போட்டுக்கிறான் அவர் இந்த கலாச்சாரத்துக்கு சேர்ந்தவங்க இல்லை எது இல்லை அவர் மனிதர்னு நாம் சொல்ல முடியாது வேற ஏதோ ஒரு விதமான உயிர் இங்கே வந்து மனிதர் ரூபாய் இவன் மட்டும் போட்டுக்கிறான்